இங்க பாருங்க மக்களே, இந்த மிஸ்ட் எப்படி வருது பாருங்க. போயிட்டு இருக்கிற வழியில டென்மார்க் பார்டர் கிட்ட இறக்க போறோம். ஜெர்மனிக்குள்ளேயே தான் லோடு இறக்க போறது. இங்க பாருங்க, இந்த மிஸ்ட் எவ்வளவு சூப்பரா வந்துட்டு இருக்கு பாருங்க. காலையில இப்போ 6:30 மணி ஆகுது, ஃபுல்லா மிஸ்ட் இங்க பாருங்க. இப்போ நம்ம காலையில வண்டி எடுத்ததுல இருந்து கிட்டத்தட்ட ஒரு 70 கிலோமீட்டர் நம்ம கிராஸ் பண்ணிட்டோம். டோட்டலாக நம்ம ஒரு 300 கிலோமீட்டர் வரைக்கும் ஹில்ஸாவே ஏறி அப் அண்ட் டவுன் ஏறி இறங்கி இருக்கிறோம். புதுசாக வர டிரைவருங்களுக்கு நான் என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னா, நீங்கள் ஏஜென்ட் கிட்ட போயிட்டு விசாக்காக ஏற்பாடு பண்ணுறீங்கன்னா நல்ல ஏஜென்ட்டாக பார்த்து கான்டாக்ட் பண்ணி அவங்க கிட்ட அவங்க த்ரூவாக மூவ் பண்ணுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வெப்சைட்டில் கொஞ்சம் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா நம்ம ஃப்ரெஷர்ஸ்க்கு வந்து ப்ராப்ளம், அவங்களுக்கு கிடைக்காது அவ்வளோ சீக்கிரம் வெப்சைட்டில். கொஞ்சம் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ், கல்ஃபில் ஒர்க் பண்ணுறவங்க, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற வியூவர்ஸ் கல்ஃபில் இருக்கிற யாராக இருந்தாலும் நீங்கள் ஆன்லைன் த்ரூவாக கொஞ்சம் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா பை சான்ஸ் உங்களுக்கு கிடைக்க சான்ஸ் இருக்கு. புரியுதுங்களா? நான் ஆன்லைனில் தான் வெப்சைட்டில் போயிட்டு, வெப்சைட்டில் ஆன்லைனில் நான் போயிட்டு செக் பண்ணி என்னுடைய ரெசியூம் அப்லோட் பண்ணி வச்சிருந்தேன். பர்டிகுலர் கம்பெனின்னு நான் சர்ச் பண்ணி போகல. இந்த இண்டீடு அப்புறம் அந்த மாதிரி ஜாப் ஆப் இருக்கு பார்த்தீங்களா, ஜாப் சர்ச் ஆப்ல, அதில் வந்து அப்லோடு பண்ணி வச்சிருந்தேன் என்னுடைய டீட்டெயில்ஸை. பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு 1.5 மந்த்துக்குள்ளேயே இந்த கம்பெனிலேருந்து எனக்கு கால் பண்ணாங்க. பார்த்துட்டு என்னுடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அவங்க செக் பண்ணிட்டு கால் பண்ணாங்க. அவங்க சொன்னாங்க, நான் விசா இது ஒர்க் பர்மிட் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன், உங்களுடைய ஹவுஸ் அட்ரஸ் கொடுங்க, வீட்டு அட்ரஸ் கொடுங்கன்னு சொல்லி வாங்கி எனக்கு வீட்டு அட்ரஸுக்கே அவங்க சென்ட் பண்ணிட்டாங்க என்னுடைய ஒர்க் பர்மிட்டை. அது வந்து ஒரு 1.5 மாதம் 2 மாதம் எடுத்துச்சு எனக்கு எப்படியும். நான் அப்போ வந்து மஸ்கட்டில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் நான் மஸ்கட்ல இருந்து இந்தியா போய் தான் நான் எல்லாமே ட்ரை பண்ணது. டாக்குமெண்ட்ஸு எல்லாத்தையும் ட்ரை பண்ணி ரெடி பண்ணி அதுக்கப்புறம் விஎஃப்எஸ் அப்பாயின்மெண்ட் வாங்கி என்னுடைய டாக்குமெண்ட்ஸை விஎஃப்எஸ்ல கொண்டு போய் நான் சப்மிட் பண்ணேன்.
நான் வந்து ப்ரீமியம் லான்ச்சில் தான் போனது. விஎஃப்எஸ்ல வந்து சாதா லான்ச் இருக்கு, ப்ரீமியம் லான்ச் இருக்கு. ப்ரீமியம் லான்ச்சுன்றது 2500 ரூபாய் எக்ஸ்ட்ரா நம்ம பே பண்ணோம். பே பண்ணால் அவங்க நம்மளுக்கு ஒரு சில ஹெல்ப் தான் பண்ணுவாங்க, எல்லாமே பண்ண மாட்டாங்க, ஒரு சில ஹெல்ப் பண்ணுவாங்க. ப்ரீமியம் லான்ச்சில் பண்ணோம்னா நமக்கு கொஞ்சம் எமர்ஜென்சி, அதாவது கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக நடக்கும். அதாவது அமௌண்ட்டு 2500 ரூபா நம்ம எக்ஸ்ட்ரா கட்டுறோம் அப்படின்னா அவங்க வந்து நம்மளுக்கு கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக மூவ் பண்ணி கொடுப்பாங்க. அப்படி பண்ணதில் எனக்கு வந்து ஒரு 7 நாளில் என்னுடைய விசா ஸ்டாம்பிங் ஆகி வீட்டுக்கு வந்துச்சு. அதுக்கப்புறம் தான் நான் கிளம்பி இங்கே வந்தது. ஸோ நீங்கள் சர்ச் பண்ணுறவங்க கொஞ்சம் ஆன்லைனில் போயிட்டு உங்களுடைய ரெசியூம் அப்லோட் பண்ணி வச்சுருங்க. கம்பெனிலேருந்து யாராவது உங்களுக்கு கால்ஃபர் பண்ணுறாங்க அப்படின்னா கால் அட்டன் பண்ணி பேசுங்க. மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் அவங்களே சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒர்க் பர்மிட் இஷ்யூ பண்ணுவாங்க. நான் ஏஜென்ட் த்ரூவாலாம் நான் போகலைங்க. எந்த ஒரு ஜாபும் எந்த ஒரு ஒர்க்கும் எந்த ஒரு டாக்குமெண்ட்ஸும் நான் ஏஜென்ட் த்ரூவா நான் போகல. எல்லாமே நானே செல்ஃபாக ரெடி பண்ணேன். செல்ஃபாக ரெடி பண்ணிட்டு எல்லாத்தையும் ப்ராப்பராக ரெடி பண்ணிட்டு தான் நான் வந்தது. அது வந்து என்னுடைய சிஸ்டர் சன் இருக்காரு சதீஷ்னு சொல்லிட்டு, அவர் தான் கொஞ்சம் எல்லாம் ஹெல்ப் பண்ணி கொடுத்தாரு. டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துக்கு என்னென்ன பண்ணணும் அப்படின்னு அவர் தான் எனக்கு எல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுத்தாரு. இப்போ நான் இங்கே வந்து ஒரு வருஷம் முடிய போகுது. அதாவது இன்னும் ஒரு 3 நாள் போச்சுன்னா ஒரு வருஷம் எனக்கு கரெக்டாக. இங்கே வந்து இப்போ டிஆர்சின்றது டெம்பரரி ரெசிடென்ட் கார்டு. அது 3 வருஷத்துக்கு கிடைக்கும் இங்கே கவர்மெண்ட்ல. டிஆர்சி வாங்கிட்டேன், லைசன்ஸும் வாங்கிட்டேன். என்னுடைய எல்லா டீடைல் எல்லா டாக்குமெண்ட்ஸும் இப்போ இங்கே லோக்கல்ல எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ எனக்கு 3 வருஷத்துக்கு நான் இங்கே ஸ்டே பண்ணிக்கலாம். என்னுடைய லைசன்ஸ் 5 வருஷத்துக்கு வேலிடிட்டி இருக்கு வித் கோட் 95ஓட. ஸோ எந்த ப்ராப்ளமும் இல்லை. இது மாதிரி வர ஆசைப்படுற டிரைவருங்க ஏதாவது டவுட் இருக்குது உங்களுக்கு, நம்ம எப்படி பண்ணணும் என்ன செய்யணும் தெரியல அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா எனக்கு கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்களுக்கு நீங்க என்ன விரும்புறீங்க என்ன கேட்குறீங்களோ அதை வந்து என்னால் வீடியோவாக கொடுக்க முடியும், டீட்டெயிலாக தர முடியும். நானும் புதுசு இல்லையா கொஞ்சம், அதனால எனக்கு நீங்க என்ன கேட்குற விரும்புறீங்கன்றதை கமெண்ட் பண்ணீங்கன்னா நான் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நான் வீடியோ பண்ணுவேன். ஸோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா தான் எனக்கு வந்து ஒரு ஹோப்ஃபுல்லாக இருக்கும். நான் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு தெளிவாக கொடுக்க முடியும். மேலும் மேலும் வீடியோ போட்டு உங்களுடைய டவுட்டை என்னால் கிளியர் பண்ண முடியும். இங்கே ஆக்சுவலாக வந்து ஒரு நாளைக்கு டியூட்டி டைம் வந்து 9 மணி நேரம் நம்மளுக்கு டிரைவிங் டைம். இந்த 9 மணி நேரம் நம்ம கம்பல்சரி வண்டி ஓட்டி ஆகணும்.
அது மட்டும் இல்லை, 15 மணி நேரம் டியூட்டி டைம். 15 மணி நேரத்தில் நம்மளுக்கு வந்து டிரைவிங் டைம் மட்டும் 9 மணி நேரம். சரிங்களா? ஒரு நாள் 15 மணி நேரம், ஒரு நாள் 13 மணி நேரம். அப்போ நம்ம வந்து லோடிங் அன்லோடிங் எல்லாமே அதில் இன்க்ளூட் ஆகிடும் இந்த 15 மணி நேரத்தில். டிரைவிங் டைம் வந்து 9 மணி நேரம். சில நேரம் லோடு இல்லைனாலும் நம்ம வந்து பார்க்கிங்ல வெயிட் பண்ணணும். அதாவது வண்டியில தான் இருக்கணும். பார்க்கிங் லாட்ல நம்ம போய் வெயிட் பண்ணோம் அப்படின்னா அவங்க எப்போ லோடு வருதோ அப்போ வந்து நம்மளுக்கு மெசேஜ் அனுப்புவாங்க. கம்பெனிக்கும் நமக்கும் வந்து கான்டாக்ட் வந்து ஃபோன் தான். வண்டியிலேயே ஒரு ஃபோன் இருக்கும். ஒரு ஒரு வண்டிக்கும் ஒரு சொந்தமாக ஒரு ஃபோன் இருக்கும். அந்த ஃபோனில் நமக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுவாங்க. என்ன லொக்கேஷன்ல போயிட்டு லோடு ஏற்றுங்க, இவ்வளோ நேரத்தில், அதாவது 7 மணிக்கு இல்லை 8 மணிக்கு காலையில் இல்லை 6 மணிக்கு காலையில் லோடிங் டைம் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அந்த டைமை நம்ம கீப் அப் பண்ணி கரெக்டாக அந்த டைமுக்கு போனோம்னா தான் லோடு நம்மளால ஏற்ற முடியும். லோடு ஏற்றிட்டோம் அப்படின்னா அந்த சிஎம்ஆர் டாக்குமெண்ட்ஸு, லோடு ஏற்றின ஃபோட்டோ, இதெல்லாம் நம்ம வந்து சென்ட் பண்ணி கொடுக்கணும் கம்பெனிக்கு. கோஆர்டினேட்டர் இருக்காருங்க இல்லைங்களா, நம்மளுக்கு ஒரு ஒரு கோஆர்டினேட்டர் இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு இந்த டீட்டெயில் நம்ம சென்ட் பண்ணி கொடுத்தோம்னா அவங்க இதெல்லாம் வெரிஃபை பண்ணிட்டு ஓகே ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நீங்கள் போகலாம், அன்லோடிங் பண்ணுறதுக்காக போகலாம்னு சொல்லி அன்லோடிங் லொக்கேஷனும் கொடுப்பாங்க. நம்ம அந்த லொக்கேஷனை வந்து நேவிகேஷன்ல என்டர் பண்ணணும். அந்த நம்பரை என்டர் பண்ணிட்டோம்னா ரோட் மேப் ஓகே ஆகிடும். அது நம்மளுக்கு கரெக்டாக அந்த அந்த பாயிண்ட்டை வந்து கரெக்டாக அந்த லொக்கேஷனை நம்மளுக்கு கொண்டு போய் காமிக்கும். நம்ம கரெக்டாக அந்த லொக்கேஷன்ல போயிட்டு பார்க்கிங்ல ஃபர்ஸ்ட் நீங்க எந்த கம்பெனி போனாலும் பார்க்கிங்ல வண்டியை நிறுத்திட்டு அங்க உள்ள ஆஃபீஸ் இருக்கும். ஆஃபீஸ்ல போயிட்டு நம்ம டீடைல்ஸ் காமிச்சோம், ரெஃபர் நம்பர் இருக்கும், அதெல்லாம் காமிச்சோம்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, எத்தனையோ மற்ற ரேம்ப், நம்மளுக்கு ரேம்ப்ல தானே நம்ம லோடு இறக்கணும் வண்டி நிறுத்தி. ஸோ அவங்க நம்மளுக்கு அந்த டீட்டெயில் கொடுப்பாங்க, இந்த ரேம்புக்கு வண்டியை கொண்டு போங்க, இந்த ரேம்ப்ல நிறுத்துங்க அப்படின்னு. நம்ம அந்த ரேம்ப்ல கொண்டு போய் வண்டி நிறுத்திட்டு டோரை ஓப்பன் பண்ணி ரேம்ப்ல கொண்டு போய் வண்டி நிறுத்திட்டு அங்க ஒரு நேரம் சில நேரத்துல கம்பெனியே வந்து அன்லோட் பண்ணிடுவாங்க. சில நேரத்துல நம்ம தான் இறக்க வேண்டியிருக்கும். ஃபோர்க் லிஃப்ட் இருக்கும், சார்ஜர் ஃபோர்க் லிஃப்ட் அங்கே நம்ம ஹேண்டில் யூஸ் பண்ற மாதிரி இருக்கும். நம்ம தான் அன்லோட் பண்ண வேண்டியிருக்கும். சில கம்பெனில அவங்களே அன்லோட் பண்ணிடுவாங்க. எல்லாத்தையும் இறக்கி கொடுத்துட்டு அந்த பேப்பர்ல ஸ்டாம்ப் வாங்கி அந்த பேப்பரை திரும்ப நம்ம கம்பெனிக்கு நம்முடைய கோஆர்டினேட்டருக்கு மெசேஜ் பண்ணோம்னா அவங்க அதை வெரிஃபை பண்ணிட்டு ஓகே அடுத்த லோடு இருந்தா கொடுப்பாங்க, இல்ல அடுத்த லோடு இல்லையா உங்களை பார்க்கிங் போய் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. நம்ம வந்து நியரஸ்ட் பார்க்கிங் எதுவோ அங்க போயிட்டு நம்ம வெயிட் பண்ணோம்னா அடுத்த லோடிங் எப்போ வருதோ அப்போ அவங்க மெசேஜ் பண்ணுவாங்க, நம்ம திரும்ப கிளம்ப வேண்டியது. இது டோட்டல் யூரோப் யூனியனும் நம்ம டிராவல் பண்ண வேண்டியிருக்குங்க. பிரான்ஸ், இத்தாலி, ஜெர்மனி, ஆஸ்திரியா, பெல்ஜியம், அப்புறம் சுவிட்சர்லாந்து, டென்மார்க், ஸ்வீடனு, எல்லா டோட்டல் யூரோப்பும் நம்ம வந்து டிராவல் பண்ண வேண்டியிருக்கும். டோட்டல் யூரோப்பும் லோடிங் அண்ட் லோடிங் எங்க அவங்க லொகேஷன் கொடுக்குறாங்களோ அங்கே நம்ம போய் இறக்க வேண்டியிருக்கும். சரிங்களா? நம்ம டிரைவிங் சேஃப்டியாக பண்ணணும். டிரைவிங் பண்ணுறது, அப்புறம் அந்த மெட்டீரியல்ஸை வந்து சேஃப்டியாக நம்ம பெல்ட் போட்டு அதை சேஃப்டியாக போட்டு போய் அன்லோடு பண்ணணும். இதில் வந்து மெயினாக நம்மளுடைய முழு நேர கவனமும் அதில் தான் இருக்கணும். இது மெயின்டைன் பண்ணிட்டீங்கன்னா போதும். அப்புறம் முக்கியமாக அந்த டேக்கோ டைமை நோட் பண்ணி தான் நம்ம டிரைவிங் இதுவே இருக்கு ப்ராசஸ்ஸு. ஸோ அதையும் நம்ம மெயின்டைன் பண்ணிக்கணும். டேக்கோ டைம் எக்ஸஸாக போயிடுச்சு அப்படின்னா அது வைலேஷன் ஆகும். வைலேஷன் ஆயிடுச்சுன்னா நம்மளுக்கு தான் ஃபைனு, போலீஸ் பிடிச்சா. இப்போ டேக்கோல வந்து ஒரு குறிப்பிட்ட வைலேஷன் ஆயிடுச்சு, நம்ம டைம் முடிஞ்சும் நம்ம வண்டி ஓட்டுறோம் அப்படின்னா வைலேஷன் அது. ஸோ அந்த வைலேஷன் வந்து ஒரு 28 நாளைக்கு டேக்கோலேயே ரெக்கார்ட் ஆகிருக்கும். அந்த 28 நாள் வரைக்கும் நம்ம போலீஸ் பிடிக்காம ஜாக்கிரதையா நம்ம டிராவல் பண்ணோம். அந்த வைலேஷன் அந்த 28 நாள் முடியிற வரைக்கும். 28 நாள் முடிஞ்சிருச்சுன்னா அந்த ரெஜிஸ்டர் ஆன டேக்கோவில் ரெஜிஸ்டர் ஆன அந்த வைலேஷன் வந்து ஆட்டோமேட்டிக்கா டெலிட் ஆயிடும். ஸோ அந்த 28 நாள் கொஞ்சம் நம்ம சேஃப்டியா வண்டியை வந்து எந்த ஒரு ப்ராப்ளம் எந்த ஒரு மிஸ்டேக்கும் பண்ணாம நம்ம போனோம் அப்படின்னா, போலீஸ் பிடிக்காம போகணும் அப்படின்னா தப்பிச்சிருவோம். இல்லை சப்போஸ் போலீஸ் வந்து இப்போ நிறுத்துறாங்க, வண்டி நிறுத்துறாங்க, செக் பண்றாங்க அப்படின்னும் போது டேக்கோவை நோட் பண்ணாங்க அப்படின்னா டேக்கோவில் நம்ம வைலேஷன் ரெஜிஸ்டர் ஆகிருக்கோம் இல்லையா, அதை கனெக்ட் பண்ணி அது நம்மளுக்கு ஃபைனாக கையில் கொடுத்துருவாங்க. அதை வந்து நம்ம யூரோவில் தான் பே பண்ணணும். இங்கே வந்து பேக்குன்னு சொல்லிட்டு ஒரு வண்டி, அதாவது ஒரு பஸ், ஒரு சின்ன வேன் மாதிரி இருக்கும். அதுல பேக்னு எழுதியிருக்கும். அவங்க தான் வந்து மெயினாக டேக்கோவை நோட் பண்றவங்க. எல்லா இடத்துலயும் இருப்பாங்க, ஜெர்மனிக்குள்ள எல்லா இடத்துலயும் பார்க்கிங்ல சில நேரத்துல வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்களும் போலீஸ் தான். இந்த டேக்கோ மட்டும் அவங்க வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. இந்த டேக்கோ கார்டை வந்து அவங்க வண்டியில எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்ஸும் இருக்கும், அந்த கம்ப்யூட்டர் எல்லாமே வச்சிருப்பாங்க. ஸோ நம்ம முதல்ல நம்மளை வந்து நிறுத்துறாங்க அப்படின்னா நம்மளுடைய டேக்காவை எடுத்து அவங்க மிஷின்ல போட்டு செக் பண்ணுவாங்க, என்னென்ன வைலேஷன் பண்ணிருக்கு அப்படின்னு. அவங்க போட்டு செக் பண்ணிட்டு என்னென்ன வைலேஷன் பண்ணிருக்கோ அதுக்கேற்ற மாதிரி ஃபைனை நம்மளுக்கு அடிச்சு கையில கொடுத்துருவாங்க. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் வந்து நம்ம உஷாரா ஜாக்கிரதையா பார்த்து தான் ட்ரைவ் பண்ணணும். மேக்சிமம் நம்மளுடைய கவனம் loading, unloading, driving and tacho இதுல எல்லாத்துலயுமே இருக்கணும். அதே மாதிரி நம்ம கம்பெனி போனையும் அப்பப்போ வந்து செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா மெசேஜ் வந்துட்டே இருக்கும், நமக்கு தெரியாது. நம்ம மட்டும் வண்டியில பாட்டை போட்டோ இல்லை ஏதோ ஒரு என்ஜாய்மெண்ட்ல அப்படியே போயிட்டு இருப்போம். பட் கம்பெனில இருந்து ஏதாவது முக்கியமான இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருப்பாங்க, அங்க போங்க, இப்ப சப்போஸ் DHL போயிட்டு கொரியர் அனுப்புங்க, நம்மளுடைய டாக்குமெண்ட்ஸ் நம்ம அன்லோடு பண்ண டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நம்ம கையில தான் வச்சிருப்போம் இல்லைங்களா. இதை வந்து சப்போஸ் கொரியர் அனுப்புங்கன்னு உடனே லொகேஷன் கொடுப்பாங்க. சப்போஸ் நம்ம போற லோடு வந்து கேன்சல் ஆயிருக்கலாம், இல்ல வேற எதுக்காவது அனுப்புவாங்க. அப்படின்னும் போது நம்ம வந்து அப்பப்போ அந்த போனை வந்து செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும், கம்பெனி போனை. அதே மாதிரி டீசல் அடிக்கிறதுக்கு அவங்க ஒரு லொகேஷன் கொடுப்பாங்க. அந்த பெட்ரோல் பங்க்ல போயிட்டு தான் நம்ம டீசல் அடிக்கணும். நம்ம இஷ்டத்துக்கு போய் நிறுத்தி எங்கேயும் அடிக்க முடியாது, கார்டு தான் யூஸ் பண்ண முடியும். சில இடத்துல வந்து செல்ஃபாக பண்ண வேண்டிய மாதிரி இருக்கும். சில இடத்துல வந்து நம்ம அடிச்சுட்டு கொண்டு போய் பில்லு கார்டை கொடுத்தோம்னா உள்ள கவுண்டரில் அவங்க பில் போட்டு கொடுத்துருவாங்க. சில இடத்துல அப்படி இருக்காது, செல்ஃபாக நம்ம தான் பண்ண வேண்டியிருக்கும். அந்த கார்டை உள்ள என்டர் பண்ணி பின் நம்பர் அடிக்கணும், கிலோமீட்டர் அடிக்கணும், அப்புறம் எந்த கவுண்டரில் நம்ம டீசல் போட போகிறோமோ அந்த கவுண்டர் நம்பர் அடிக்கணும். அதுக்கப்புறம் போயிட்டு திரும்ப அந்த கவுண்டர் நம்பர் அடிச்சதுக்கப்புறம் அந்த கார்டை வெளியே எடுத்துடணும், நம்ம எடுத்து கையில் வச்சுக்கணும். அதுக்கப்புறம் தான் அந்த கவுண்டர் ஓப்பன் ஆகும். அந்த கன்னை எடுத்து வச்சு நம்ம டீசல் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் டீசலை ஃபுல் பண்ணதுக்கப்புறம் தான் திரும்ப நம்ம கார்டை போட்டோம்னா தான் அந்த பில்லு வரும். அந்த பில்லை திரும்ப நம்ம கம்பெனிக்கு ஃபோட்டோ எடுத்து நம்ம அந்த பில்லை அனுப்பிச்சு வைக்கணும். இதுதான் வந்து செல்ஃபாக போடுறது பெட்ரோல் ஸ்டேஷன்ல. அது நான் உங்களுக்கு தெளிவாக ஒரு நாளைக்கு வீடியோ பண்ணி அனுப்புறேன். உங்களுக்கு மற்றபடி ஏதாவது டவுட் இருக்குது, இல்லை ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா எனக்கு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே மக்களே, இப்போ நம்ம வந்து ஃப்ராங்க்ஃபுர்ட்ல வந்துட்டு இருக்கிறோம். இப்போ பக்கத்துல அது வேற ரோட்ல அது டைவர்ட் ஆகி போயிடுச்சு, அந்த சிட்டிக்கு போற ரோடு. நம்ம வேற என்ஹெச்ல ஏறி இருக்கோம் இப்போ. சரிங்களா? இன்னும் எனக்கு 200 கிலோமீட்டர் பேலன்ஸ் இருக்கு. அன்லோடு பண்ற லொக்கேஷன், அதாவது டென்மார்க்குக்கு பார்டர்ல நம்ம போய் இப்போ இறக்க போற இடம். இன்னும் எனக்கு டிரைவிங் டைம் வந்து 2 hours 25 minutes இருக்கு. நான் வந்து ஒரு 1:50, அதாவது ஒரு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடியே நான் வந்து பிரேக் எடுத்துக்குவேன். பார்க்கிங்ல நிறுத்தி ஃபர்ஸ்ட் ஹாஃப் பிரேக். இந்த பிரேக் முடிஞ்சா அப்புறம் திரும்ப ஒரு 4.5 மணி நேரம் டிரைவிங் டைம் கிடைக்கும். மக்களே தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பாக்குறீங்க. எனக்கு நீங்க மோட்டிவேஷன் பண்ணீங்கன்னா தான் என்னால் அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு கொடுக்க முடியும், உங்க டவுட்டையும் கிளியர் பண்ண முடியும். ஸோ மக்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தயவு செய்து இந்த வீடியோவை பார்க்குறவங்க. அடுத்தடுத்து சொல்கிறேன், நீங்கள் என்ன டவுட்டை கிளியர் பண்ணணும்னு நினச்சாலும் எனக்கு கமெண்ட்ல வந்து கமெண்ட் பாக்ஸில் உங்கள் டவுட்டை போடுங்க. அது என்னால் முடிஞ்ச டவுட்டை நான் கிளியர் பண்ணி வைக்கிறேன். தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
இதுதான் மெயின் ரோடு, ஃப்ராங்க்ஃபர்ட் இது மெயின் ரோடு இதுதான்.
Prepare to keep right after 3 kilometers.
இப்போ நம்ம ரூட் நம்பர் 5 சப்வே வந்து E451 இந்த ரூட்டில் வந்து இப்போ டைவர்ட் ஆகணும். இன்னும் 2.5 கிலோமீட்டரில் நம்ம டைவர்ட் பண்ணுவோம். நம்ம போக வேண்டிய ரூட் அதுதான். மேலும் மேலும் நீங்கள் பழைய வீடியோ பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மேலே ஒரு கார்டு கொடுத்துருக்கு, அந்த கார்டை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் பழைய வீடியோவை கண்டினியூவாக பார்க்கலாம். நம்ம போக வேண்டிய ரூட் இதுதான். ஸோ பேசில், நம்ம போக வேண்டிய சிட்டியினுடைய பேர் வந்து Basel.
After 1 kilometer, keep right. You are over the speed limit.
80 kilometre only speed limit.
Keep right. Drive for 1 kilometer.
Route போட்டு ரோடு வந்து போட்டுட்டு இருக்காங்க, பிரிட்ஜ் ஒர்க் நடந்துட்டு இருக்கு.
Prepare to enter the motorway after 800 meters.
இதுதான் மக்களே நம்ம போக வேண்டிய route.
After 100 meters, enter the motorway. Drive for 180 kilometers.